ஹாய், ஹலோ, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் சந்தோஷமா இருக்கீங்க விசுவாசிக்கிறேன். நீங்கள் சந்தோஷமா இருங்க. நீங்கள் சந்தோஷமா இருக்கிறதா ஆண்டவர் விரும்புறார். அதாவது ரெண்டு நண்பர்கள் காட்டில் நடந்து போயிட்டே இருக்காங்க. அந்த காட்டில் ஒரு சம்பவத்தை ரெண்டு பேர் பார்க்குறாங்க. என்ன அப்படின்னா, அங்கே பாரு, அங்கே தேனி வந்து கஷ்டப்பட்டு கூட்டை கட்டியிருக்கு. ஆனால் அங்கே ரெண்டு பேர் என்ன பண்ணாங்க, தேனை ஃபுல்லாக திருடுறாங்க அப்படின்னு சொல்லும் போது அந்த தேனி எவ்வளோ கஷ்டப்படும் அப்படின்னு சொல்லி ஒரு நண்பர் சொல்கிறார். அப்போ பக்கத்தில் இருக்க நண்பர் சொல்கிறாரு, கண்டிப்பாக அந்த தேனி கஷ்டப்படாது, வருத்தப்படாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. எப்படி சொல்கிற அப்படின்னு சொல்லும் போது அப்போ பக்கத்தில் இருக்க நண்பர் சொல்கிறாரு, அந்த ரெண்டு பேரும் தேனை மட்டும் தான் திருட முடியும், ஆனால் அந்த தேனி கிட்ட இருக்கிற அந்த தாளந்தையும் ஆஹ் அந்த திறமையும் திருட முடியாது. இந்த தேன் கூட்டை இன்னைக்கு ரெண்டு பேர் கலைச்சாலும் நாளைக்கு அந்த தேனி இன்னொரு இடத்துல போய் தன்னோட கூட்டை திரும்ப கட்ட தான் போகுது. ஏன்னா அதுக்குள்ள இருக்கிற திறமையை யாராலையும் பறிக்க முடியாது அப்படின்னு சொல்லி சொன்னார் அந்த நண்பர். வேதத்து குறித்து வேதத்துல இது இது மூலமா ஒரு வசனம் இருக்கு. என்ன அப்படின்னா, பிலிப்பியர் ரெண்டு பதிமூணு, தேவனே தம்முடைய தயவுள்ள சித்தத்தின்படி விருப்பத்தையும் செய்கையும் உங்களில் உண்டாக்கிறவராய் இருக்கிறார் அப்படின்னு சொல்லி வேதவசனம் சொல்லுது. நீங்க பிஸ்னஸ் பண்றவங்களா இருக்கட்டும், இல்லை ஒரு கவர்மெண்ட் ஜாப்ல நல்ல உயர் பதவியில் இருக்கிறவங்களா இருக்கட்டும், இல்லை ஊழியம் பண்றவங்களா இருக்கட்டும், நீங்க வேலை இழக்கிற தருவாயில இல்லை வேலையை விட்டு இருந்து நின்றுட்டீங்க, இல்லை எடுத்துட்டாங்க அப்படின்னா நீங்க கவலைப்படாதீங்க. ஏன்னா கடவுள் உங்களுக்குள்ள ஒரு வாஞ்சியை வச்சிருக்காரு. நீங்க பிரயாசப்படுற போது உங்கள்கிட்ட இருக்கிற அந்த வாஞ்சை நீங்க எந்த இடத்துக்கு போனாலும் அதை பயன்படுத்த முடியும். உங்க திறமையை பயன்படுத்த முடியும். உங்ககிட்ட இருக்கிற அந்த வேலையை மட்டும்தான் பறிக்க முடியுமே தவிர்த்து அந்த திறமையை வச்சு நீங்க எங்கனாலுமே நீங்க அந்த த திற திறமையை வச்சு எங்கனாலுமே நீங்க உயர்த்து போக முடியும். ஏன்னா அந்த தேனி கதையில நம்ம பார்க்குறோம். அந்த தேனியை அந்த தேனை என்ன பண்ணாங்கன்னா ப திருடுறாங்க. ஆனா அந்த தேனியை தேனிக்கிட்ட இருந்து அந்த கலையை அந்த வாஞ்சியை அவங்களால திருடவே முடியல. அது போலதான் நீங்க இந்த நேரத்துல ஏதோ ஒரு விஷயத்தை நினைச்சு எனக்கு இந்த வேலை போயிருச்சு, எனக்கு இந்த ஊழியம் தடைப்பட்டுருச்சு அப்படின்னு நினைச்சு வருத்தப்படாதீங்க. இந்த வசனத்தை நீங்க விசுவாசிங்க. விசுவாசிக்கும் போது ஆண்டவர் உங்களுக்குள்ள இருக்கிற வாஞ்சியை எங்க கொண்டுனாலுமே ஆண்டவர் பயன்படுத்துறதுக்கு வல்லவராக இருக்கிறார். ஸோ எதை குறித்து கவலைப்படாதீங்க. வசனத்தை விசுவாசிச்சு செயல்படுத்துங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.